காசெல்லாம் கொடுத்துட்டீங்களா? கொடுத்து முடிச்சிட்டீங்களா? எவ்வளவு ஐயா கொடுத்தீங்க? ஐயாயிரம் ரூபாய் கொடுத்ததா பக்கத்து ஊர்ல பேசிட்டாங்க. நீங்க எவ்வளவு கொடுத்துருக்கீங்க? என் மக்களை ஏமாத்திராதீங்க. ஐயாயிரம் பத்தாயிரம் விலை போய்கிட்டு இருக்கு. சும்மா ஆயிரம் ஐநூறோட முடிச்சிடக்கூடாது. ஆயிரம் ஐநூறு கொடுத்தா நம்பாதீங்கம்மா. பக்கத்து ஊர்ல ஐயாயிரம் பத்தாயிரம் விலை போய்கிட்டு இருக்கு ஒரு தலை. நின்னு கேளுங்க, கேள்வி கேளுங்க. என்னப்பா ஐயாயிரம் பத்தாயிரம்ன்றாங்க, எனக்கு ஆயிரம் ஐநூறு கொடுத்து முடிக்கிறேன்னு கேளுங்க. ஏம்மா நான் உங்ககிட்ட கேக்குற கேள்வி ஒரே ஒரு கேள்வி கேக்குறேன். இந்த ரோடு எப்படி இருக்கு? அந்த காசு கொடுக்குறாங்க பாத்தீங்களா, அவங்க கிட்ட கேளுங்க. எப்பா அந்த காசை நீ ஏன் வச்சுக்கப்பா, இந்த ரோடை போட்டு தாமான்னு ஒரு கேள்வி கேளுங்கம்மா. ஒரு கேள்வி கேளுங்க அம்மா, நீங்க கேளுங்க. எப்பா அந்த காசை நீ வச்சுக்கோப்பா, இந்த சாக்கடை தண்ணி எல்லாம் போறதுக்கு ஒரு வழி பண்ணி தாமான்னு நீங்க ஒரு கேள்வி கேட்டு வைங்கம்மா. அம்மா நீங்க கேளுங்க, அந்த காசு ஐநூறு ரூபாய் ஆயிரத்தி நீயே வச்சுக்கோப்பா, எங்க வீட்டுக்கு நல்ல குடி தண்ணி வேணும்பா, தெரு தெருவா நான் போய் பிடிக்க முடியலப்பா, வீட்டுக்கு வர மாதிரி நல்ல தண்ணி கொடுப்பான்னு ஒரு கேள்வி கேளுங்கம்மா. கேள்வி கேளுங்க. ஐயா இப்ப உங்களை பார்த்து நான் ஒரு கேள்வி கேக்குறேன். உங்களுக்குன்னு ஒரு மனசாட்சி இல்லையா ஐயா? எத்தனை நாள் தான் என் மக்கள் இப்படியே ஏமாத்துவீங்க? ஒரு மனசாட்சின்றது இல்ல. உங்க வீட்டு பெண்களா இருந்தா நீங்க இந்த மாதிரி ஏமாத்தி வைப்பீங்களா? என் அப்பனையும் ஆத்தாலையும் என் பெரியம்மாவும் பெரியப்பாவையும் எத்தனை வருஷ காலத்துக்கு ஏமாத்தலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? அடுத்த தலைமுறைக்கு ஒரு வாய்ப்பே கொடுக்க மாட்டீங்களா? ஒரு வாய்ப்பு இல்ல. ஏன் இப்படி சுயநலமா இருக்கீங்க? நீங்களே தான் ஆளணுமா? நீங்களே தான் ஏமாத்திக்கிட்டு இருக்கணுமா? ஒரு வாய்ப்பு கொடுத்தாதான் என்ன ஐயா? உங்க வீட்டு புள்ள தானே நான் கேட்கிறேன், சொல்லுங்க. உங்க வீட்டு புள்ள நல்லாட்சி தரேன்னு சொன்னா இல்ல முடி முடியாது, நான் இப்படித்தான் ஏமாத்துவேன்னு சொல்லுவீங்களா? சொல்லுங்க. காசு கொடுக்கறதுக்காக வேலை செய்யுங்க ஐயா. மனசாட்சி படி ஒரு கேள்வி கேட்கிற சொல்லுங்க. உங்க வீட்டு பொம்பளைங்களா இருந்தா இப்படி கையேந்த விடுவீங்களா? இப்படி கையேந்த வைப்பீங்களா? சுயமரியாதை பத்தி நீங்க தானே ஐயா பேசுறீங்க. தன்மானத்தோடு வாழணும் திராவிடர்கள்னு பேசுறீங்களே. இப்ப ஆயிரத்துக்கு ஐநூறுக்கும் கையேந்துறாங்களே, உங்க தன்மானம் எங்க போச்சு? எதுக்கு இப்படி என் மக்களை ஏமாத்துறீங்க? சாக்கடை வசதி இல்ல, கொசுவா இருக்கு, ஈ மிக்குது. என் வீட்டு பிள்ளைக்கு டெங்கு வந்தா யாரு பொறுப்பேற்பாங்க? ஆஸ்பத்திரி போய் படுக்கலாம்னா ஆஸ்பத்திரி சரியில்லை. அம்மா கேக்குற கேள்வி நியாயமா இல்லையான்னு மட்டும் கேளுங்கம்மா. உங்க மேல இருக்க அக்கறையினால தானேம்மா பேசுறேன். ஒரு பெண்ணுக்கு வாய்ப்பு கொடுங்க. இன்னும் ஒரே ஒரு கேள்வியை மட்டும் கேளுங்க. கள்ளக்குறிச்சியில அறுபது பேர் செத்து போயிருக்காங்க கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு. இதெல்லாம் இவங்களுக்கு தெரியாம நடக்குதுன்னு நினைக்கிறீங்களா?
நீங்க மேடை போட்டு பேசுங்க ஐயா.
அந்த கேள்வி கேளுங்க. நாளைக்கு அதே கள்ளக்குறிச்சி சாராயம் விழுப்புரத்துக்கு வரும். இதே கெடா இங்க வந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? அத பத்தி கேள்வி கேளுங்க.
ஜனநாயக நாடு. நான் படிச்சவன்.
அம்மா, இங்க இருக்கிறவங்க எல்லாம் ஐம்பது அறுபது வயசுக்கு மேலதான் இருக்காங்க. எங்க கூட இருக்க கள்ளச்சாராயத்தை ஒழிக்கணுமா வேணாமாமா? நம்ம புள்ள அந்த சைக்கிளை புடிச்சிட்டு இருக்கு பாருங்க. அந்த புள்ள வளர்ந்து படிக்கணும் குடிக்கணுமான்னு மட்டும் சிந்திச்சு பாருங்க. படிக்க வைக்கிற மாடல் திராவிட மா- குடிக்க வைக்கிற மாடல் திராவிட மாடல், படிக்க வைக்கிற மாடல் தமிழ் தேசிய மாடல், நாம் தமிழர் கட்சி மாடல். ஒரு வாய்ப்பு கொடுங்கம்மா. ஏம்மா இப்படி யோசிக்கிறீங்க? உங்க மேல இருக்கிற அக்கறையினால தானே இப்படி பேசுற. எந்த நேரம் வேணாலும் என்ன வேணாலும் பண்ண வாய்ப்பு இருக்கு. அதுக்கெல்லாம் துணிஞ்சு நாங்க இப்- இந்த மாதிரி வந்து பேசுறோம்னா உங்க மேல இருக்க அக்கறையினால தானேம்மா பேசுறேன். உங்க மேல இருக்க அக்கறையினால தானே பேசுறேன். ஏன் யோசிக்கிறீங்க? காசு கொடுத்தா வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு நல்லவங்களுக்கு ஓட்டு போடுங்க. ஒரே ஒரு வாய்ப்பு கேளு, ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்க, ஒரு வாய்ப்பு கொடுங்க. ரெண்டாவது இடத்துல இருக்கிற மைக் சின்னத்துக்கு ஒரு ஓட்டை போட்டு பாருங்க. அதுக்கப்புறம் பத்தாயிரம் கொடுத்தா என்ன, ஐம்பதாயிரம் கொடுத்தா கூட நீங்க அவங்க பின்னாடி போக மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஒரு முன்மாதிரியான கிராமமா இந்த நான் மாத்தி காட்டுறேன்.
நாம் தமிழர் கட்சியின்
தண்ணி சாப்பிடுவாங்க.
ஆ,
வாங்க வாங்க வாங்க.
அங்கன்வாடிக்கு போலாமா, நிக்கோபாடிக்கு போலாமா நினைச்சிட்டு இருக்க இந்த மண்ணை மீட்கணும், மொழியை காக்கணும், நாட்டை மீட்கணும்னு ஒரு மருத்துவ படிக்கிற தங்கச்சி அபிநயா பொன்னுடைய மகன் உங்களிடத்திலே வாக்கு சேகரிக்க வந்து கொண்டிருக்கிறார்.
அம்மா மைக் ஓட்டு போடுமா, ஓட்டு போடுங்க.
ஜனநாயக கடமை நிறைவேற்றுங்கள். பரிசை இறங்கி மறந்து விடாதீர்கள்.
எம்பிஎஸ்சி வரவில்லை வரலாம் பெரிய குற்றமா இந்த ஏரியா பக்கம்.
என் தங்கச்சி போர்க்களத்துல வந்து போராடிக்கிட்டு இருக்காங்க நமக்காக, நாளைய தலைமுறைக்காக. அடுத்த
நாம் தமிழர் கட்சியில இருந்து வர்றோம்மா. எங்களுடைய வேட்பாளர் பார்த்து ரெண்டாவது இடம்லாம் பார்த்து செய்யுங்க. என்ன
வாக்குறீங்கன்னு சொல்லிட்டீங்க, போடுவாங்க. எல்லாத்தையும் சொல்றீங்களா? அக்கம் பக்கம்லாம் போங்க. மைக்.
மைக் ஓட்டு போடுமா.
பாட்டி மைக் சின்னம்.
நாம் தமிழர் கட்சியிலிருந்து வர்றோம்மா. எங்களுடைய வேட்பாளர் பார்த்து ரெண்டாவது இடத்துல பார்த்து செய்யுங்க. என்ன
சரிங்களா? போடுங்க போடுங்க. நீங்களே சொல்லிட்டீங்க போடுவோன்னு, விட்டுறாதீங்க. எல்லாத்தையும் சொல்றீங்களா? அக்கம் பக்கம்லாம் அப்ப உங்க பொறுப்பு. ஆ, வாங்கி கொடுத்துடணும். எல்லாம் வரேன்.
ஆ ரெண்டாவது ரெண்டாவது அக்கா, மைக்கு நம்ம பொண்ணுதான், மறந்துடாதீங்க.
பாட்டி மைக் சின்னம்.
சீமான் அண்ணன் ஐயா,
ரெண்டாவது இடத்துல ஒரு தடவை மாத்தி போடுறீங்களா? உங்க பேத்திக்காக போடுங்க. காசு கொடுத்தாலும் வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சு போடுங்க.
ரெண்டாவது இங்க பாரு, பெரியப்பா தெரியுமில்ல உனக்கு சீமான் பெரியப்பா?
உனக்காக தான் பேசிட்டு இருக்காரு.
ஆ, நீ நாளைக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் ஓட்டு கேட்க இந்த அத்தை நிக்கிறாங்க. இந்த அத்தை கோட் போட்டிருக்காங்க பாரு, டாக்டர். சரியா, போலாம், ஓட்டு கேட்க போலாம். வாங்க வாங்க போங்க போங்க. ரித்துப்பா அழுகுறாளா இல்லையான்னு பார்க்கலாம். வாங்க.
மைக்கு சின்னத்துல ஓட்டு கேட்க வராங்க.
அதான் நான் அப்படியே திரும்புறேன்.
ஓட்டு போட்ட காலம் முடிஞ்சிச்சு. அடுத்த தலைமுறைக்கு வழி விடணுமா கூடாதா? நீங்களே சொல்லுங்க. விடணும்ல. அப்ப காசு கொடுத்துட்டு இந்த மாதிரி பிள்ளைங்களுக்காக அடுத்த தலைமுறைக்காக ஒரு வாய்ப்பு கொடுங்க. மைக் சின்னத்துல ஓட்டு போடணும்.
சரியாம்மா?
ஆமா.
சரி சரி.
சரி.
தல தல ஓரமா தல.
பொதுக்கூட்டம் நடக்குதாடா? கிடையாது, நீங்க வரவே இல்லடா. அதுவே பெரும் பிரச்சனையா இருக்கு.
எடுத்து கவராதுனா இல்லையா?
இத்தனைக்கும் எங்களுக்கு ஆட்சி அதிகாரம் எதுவும் இல்லை. ஆட்சி அதிகாரத்தை கையில கொடுத்து பாருங்க, ஒரே நல்ல முடிடுவோம். டேய் தம்பிங்களா, ரெண்டு பக்கமும் துண்டறிக்கை கொடுத்துட்டு வாங்கடா தம்பிங்களா.
வீட்டுல இருக்க பெண்களோட வெற்றி. காசு கொடுக்குறாங்கன்னு அந்த சின்னத்துக்கு ஓட்டு போடுறோம், பரம்பரை பரம்பரையா இருக்கிறேன்னு வேற சின்னத்துக்கு ஓட்டு போடுறோம். ஆனா நமக்கு நல்லது யாரு பண்ணுவாங்கன்றது சிந்திக்க மாட்டீங்க. இந்த சாலைகள்ல சாக்கடை எல்லாம் இப்படி ஓடிட்டு இருக்கு ஐயா. இந்த சாலையை பாருங்க, இதுலதான் உங்க பிள்ளைகளும் பள்ளிகளுக்கு போயிட்டு இருக்காங்க. இதெல்லாம் சரி செய்து தர மாட்டாங்களா இந்த காசு கொடுக்குறவங்க? ஏன் ஒரு ரெண்டே ரெண்டு மணி நேரம் செலவு பண்ணி வந்து செந்தமிழன் சீமான் அவர்கள் பேசுறத கேட்டுட்டு போங்க. அதுக்கப்புறம் முடிவு பண்ணுங்க நம்மளுடைய ஓட்டு யாருக்குன்றத.
ஏ மைக் சின்னத்து வாக்களிங்க. நம்மளுக்கு தாங்க அதெல்லாம் எப்பவுமே நம்மளுக்கு தாங்க. சரிங்க, நல்லது.
போடுறேன் போடுறேன் போடுறேன்னு எல்லாரும் சொல்றீங்க. இப்படித்தான் பாராளுமன்ற தேர்தலில் போடுறேன் போடுறேன்னு சொல்லி போட்டீங்க. கள்ளக்குறிச்சியில தொண்ணூத்தி ரெண்டு பேர்த்த போட்டுட்டாங்க. கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போயிட்டாங்க. அம்மா, பெரியம்மா, வேட்டுக்கிட்ட நிக்கிற அக்கா, நீங்க பார்த்த வேலைதான் அக்கா, மறந்து விடாதீங்க அக்கா. இந்த மண்ணை மீக்கணுக்கா உன் பேர பிள்ளைய நினைச்சு பாருக்கா. பள்ளியில படிக்கிற இந்த குழந்தைகளோட எதிர்காலம் எங்க கையில், வேறு வழிகள்ல. இந்த